என்ன பண்ணாரு உன் வீட்டுக்காரரு, உனக்கு விடுதலை வேணும், கவுன்சிலிங். என்ன சொன்னா தெரியுமா அந்த அம்மா? சொல்லட்டுமா? அடிக்கிறாரா? இல்லை. வேற ஏதாவது எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்? இல்லை. உன்னை சந்தேகப்படுறாரா? இல்லை. செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் இருக்கா? இல்லை. சம்பாதிக்கிறதெல்லாம் யாருக்கோ போய் கொடுத்துறாரா? அம்மா வீட்டுக்கு கொடுத்துறாரா? இல்லை. எல்லாத்தையும் தான் பேர்லயே வச்சுக்கிறாரா? இல்லை. பின்ன எதுக்குமா? கெட்டவனா? குடிக்கிறானா? சிகரெட் பிடிக்கிறானா? இல்லை. பின்ன என்னத்துக்கு டிவோர்ஸ் கேட்கிற? போதும். என்னம்மா இப்படி சொன்னாலாம் கிடைக்காதுமா, காரணத்தை சொல்லு. அவ சொன்னாங்க ஒரு காரணம் சொல்லட்டுமா? ஒருத்தர் பயந்து போய் கேட்கிற, என்ன சொல்ல போறியோ? துறையில பெருசா யோசிக்கிறது நான் என்ன, இதுதான். அவர் சொன்னார், நான் வந்து ஏவுகணையை விட்டேனே அப்ப கூட நான் வந்து சந்தோஷப்படலை. இதுதாங்க மேட்டர், இது உங்க குழந்தை பண்ணுதான்னு பாருங்க. அந்த மனம் இருக்கும், நாம தான் பிள்ளைகளை கெடுத்து விட்டுறோம். 5th standard வரைக்கும் குழந்தை குப்பை தொட்டியில தான் பென்சிலே சீவோம் தெரியுமா? வளர வளரல தான் ரோட்ல குப்பை போடுது. கரெக்டாக தான் வளருது அது சின்ன வயசுல. பெரிய வயசு ஆக ஆக கரெக்ட் ஆயிடுது. அவர் சொன்னாரு, நான் அப்படி உட்கார்ந்து இருக்கிறேன், என் ஃப்ரெண்டு வந்தான், என் ஃப்ரெண்டு வந்து சொன்னான், கலாம் வா ஒரு இடத்துக்கு போயிட்டு வரலாம். அவரே இப்படியே பேசுறார். நான் போனேன். எங்க கூட்டு போனார் தெரியுமா? என்னை ஒரு போலியோ ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனார். போலியோ ஹாஸ்பிட்டலில் பின்னால ஹோம் இருக்கு. அந்த ஹோம்ல நிறைய குழந்தைகள் காலில் 5 6 வயசு 7 வயசுல இருந்து வரும். அது 8 10 வயசு குழந்தைகள் காலில் வந்து அந்த ஷூ மாட்டிக்கிட்டு இப்படி இப்படி காலை தாட்டி தாட்டி இப்படி நடக்கிறாங்க. அதை பார்க்க சொல்லி சொன்னா, ஏய் பெரிய சயின்டிஸ்ட் தானே நீ, இதுக்கு ஏதாச்சும் யோசி அப்படின்னு போயிட்டான். நான் யோசிச்சேன், இந்த குழந்தைகள் ஏன் வந்து இப்படி நடக்குது அப்படின்னு கேட்டா, அது 3.5 கிலோ வாங்க. அது ஒரு 8 வயசு 10 வயசு குழந்தைக்கு நம்ம ஷூ போடுறோமே, எவ்வளவு கிராம் அது? ஒரு 500 கிராம். என்னுடைய ஷூ கொஞ்சம் அதை விட குறைஞ்சது, ரொம்ப விலை அதிகம். ஏன்னா நிறைய நடக்கிறேன் கொள்றேங்கிறதுனால நான் லைட் ஷூ போட்டிருக்கேன். லைட் ஷூ போட்டாலே விலை அதிகம். நான் யோசிச்சேன், வீட்டுக்கு போய் யோசிச்சேன், முதுகெலும்பே இல்லாத தொடையெலும்பு வலு இல்லாத குழந்தைகள் 3.5 கிலோ எடுத்துட்டு எப்படி நடக்க முடியும்? நம்ம இந்த ஏவுகணையை விட்டோமே, அந்த மெட்டல்ல இந்த குழந்தைக்கு ஒரு ஷூ பண்ணி பார்க்கலான்னு யோசிச்சேன். லெபார்டரியில போய் உட்கார்ந்தேன், 300 கிராம்ல ஷூ டிசைன் பண்ணேன்.
சொல்லிட்டு சொல்றார், அக்கினி பிருத்திவியை விடுவதை விட நான் பேரானந்தம் அடைந்த வினாடி அந்த 300 கிராம்ல 3.5 கிலோ இருந்து 300 கிராமுக்கு இறக்கி அந்த கேலிபர் ஷூ பண்ணதுதான். ஏனென்றால் அது அழிவிற்கு உரியது. இதுதான் குழந்தையினுடைய லைஃப், இது ஆக்கத்திற்குரியது. நான் வாழ்க்கைக்கான விஷயங்கள் செய்யும் பொழுது மகிழ்ந்தேன்னு சொன்னாரு கலாம். இதுதான் பெரிதினும் பெரிது கேள்வி. பெருசா யோசிக்கிறது, பெருசா போறது. ஒரு கூடை உடைப்பது இருக்கு இல்லையா? எனக்கு தெரியுது இன்னைக்கு நிறைய ஸ்ட்ரெஸ்ல இருக்கிறீங்க. முக்கியமா இந்த ஏஜ்ல இருக்கக்கூடிய 30 பிலோ இருப்பீங்க நீங்க. இந்த குழந்தைகளுக்கு தாய் தகப்பனாக இருக்கிறீங்க. 30 32 வயசுல இருப்பீங்க. உங்களுக்கு நான் ரொம்ப நுட்பமான ஒரு அறிவுரை தான், உங்கள் மூத்த சகோதரி நான் அறிவுரை சொல்லலாம், சஜஷனா எடுத்துக்கோங்க. இதுகிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு, கொஞ்சம் ஜாக்கிரதை. நான் இதுக்கு ஒரு வேலை செஞ்சிருக்கேன். ஏன் ஜாக்கிரதையா இருக்க சொல்றேன்? எனக்காக இல்லை, உங்கள் குழந்தைகளுக்காக கூட இல்லை, உங்களுக்காக. கள்ளக்குறிச்சிக்கு நான் போன ஒரு பையன், ஒரு ஆள் இப்படி கேட்டாருன்னு சொன்னாலும் ஒரு பையன் ஒரு கேள்வி கேட்டான். ஏன்னா திக்கி முக்கி போனேன் அந்த கேள்வியால. நான் ரீல்ஸ் பார்க்குறேன், ஒரு நிமிஷத்துல பார்த்து முடிக்கலாம் தான் அப்படி பார்க்குறேன். நிமிந்து பார்க்கும்போது 24 மணி நேரம் ஆயிருக்கு. ஆனா கிளாஸ்க்கு போய் உட்கார்றேன், என்னடா 10 மணிக்கு உட்காந்து 5 மணி ஆயிடுச்சு, இன்னும் கிளாஸ் விடலையேன்னு பார்த்தா 10 நிமிஷம் தான் போயிருக்கு. ஸ்கூல் கிளாஸ் ஸ்லோவா போகுதான், ரீல்ஸு. இங்க இந்த சகோதரி வார்த்தை சொல்ற எழுதி வச்சுக்கிறீங்களா? யார் தெரியுமா சுரண்டல்காரன்? யார் தெரியுமா அதிகாரம் படைத்தவன்? நம் உழைப்பை சுரண்டுபவன் இல்லை, நம் ஆற்றலை சுரண்டுபவன் இல்லை, நம் அறிவை சுரண்டுபவன் கூட இல்லை. எவன் ஒருவன் நம் நேரத்தை சுரண்டுகிறானோ அவன்தான் நம்மை அழிக்க வந்திருக்கக்கூடிய சக்தி என்பதனை புரிந்து கொண்டு இதிலிருந்து கொஞ்சம் நேரத்தை காப்பாற்றுவதற்காக விலகி இருங்கள். Have digital fasting, book read பண்ணுங்க. ஆஃப் the record சொல்றேன், எல்லாமே ரெக்கார்ட் பண்ணுவீங்க, கட் பண்ணி போட்டுருவீங்க ரீல்ஸ்ல. டாய்லெட் தானே போறீங்க, கூட யாரையாவது கூட்டு போலாமா? போன வேலை என்னமோ அதை முடிச்சுட்டு வாங்களேன். அங்கேயும் யாரையாவது கூட்டிட்டு போறதா? ஏன்னா அதுல கான்சென்ட்ரேஷன் இருக்கக்கூடாதுன்னு யார் சொல்லி தந்தது நமக்கு? நம்முடைய மரபா அது? நம்முடைய மரபு எப்படி இப்படி கெட்டு போனது? நாம் நம்முடைய வாழ்க்கையை சரி செய்து கொள்ளாமல் நம் பிள்ளைகளுக்கு நாம் முன்னுதாரணமாக இருக்க முடியாது. 8 மணி 8:30 மணிக்கு ரொம்ப அவசரமான கால் ஏதாவது வந்துச்சுனால் ஒழிய மற்றபடி எல்லாம் விசாரிச்சுட்டு ஆஃப் பண்ணிடுங்க. Give quality time to your family. உங்கள் வீட்டிலே, நான் இதை சொன்னா இப்ப வீட்டுக்கு போன உடனே சண்டை வரும். சொல்லட்டுமா? சொல்லட்டுமா வேணாமா?
வைஃப் பாஸ்வேர்டு புருஷனுக்கு தெரியாது, புருஷன் பாஸ்வேர்டு ஒய்ஃபுக்கு தெரியும். பாத்ரூம் போகும்போது கூட ஏன் தெரியுமா எடுத்துட்டு போறாரு? அவ்வளவு விஷயம் எதுக்குங்க இதுல? கடவுள் கொடுத்திருக்கக்கூடிய ஆசீர்வாதம் நம் குடும்பம். நம் குடும்பத்தை மீறிய ஒரு பிளஷர் யாருக்கு வேண்டாம் என்று நினைக்கிறோமோ அவர்கள்தான் மிக ஆளுமையான ஆசீர்வாதமான வாழ்க்கையை வாழ்கிறார்கள் என்பதை எப்பொழுது நமக்கு புரியும் என்றால் காலம் கடந்ததற்கு பிறகு புரியும். உன்னை கரம் பிடித்தேன் வாழ்க்கை ஒளிமயமானதடி. இப்ப சொல்லு, 65 வயசுல. ஏன் அதை 30 வயசுல சொல்றது? 35 வயசுல சொல்றது இல்ல. பொன்னை மணந்ததனால் சபையில் புகழும் கூடுதடி, காலச்சுமை தாங்கி போலே மார்பில் இணை தாங்கி வீழும் கண்ணீர் துடைப்பாய் என் விம்மல் தனி. போயிட்டே. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, பெண்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். இப்போ தெரியாது, 70 வயசு ஆகட்டும், சார்கிட்ட கேட்டு பாருங்க. அப்போ ஒன்னும் செய்ய முடியாது. அவ ஒண்ணு இல்ல, என்ன பொண்ணு பார்க்க வந்த போதுன்னு ஆரம்பிப்பா. அவ்வளவு ஞாபகம் வச்சிருப்பா. அவ சிரிச்சு சிரிச்சு கிடக்குறான்னு நினைக்காதீங்க, உள்ளுக்குள்ள வச்சிருப்பா. எனக்கு தெரிஞ்ச ஒரு கேஸுங்க, 57 வயசு லேடி, போதுங்கிறாங்க, டிவோர்ஸ் வேணுங்கிறா. 57 பெரிய கேஸுங்க அது, நீங்களாம் படிச்சிருப்பீங்க. அந்த அம்மா சொன்ன காரணத்தை சொன்னீங்கன்னா நீங்க பயந்துருவீங்க. எனக்கு 30 வயசுல கல்யாணம் ஆச்சு, 31 வயசுல புள்ள பிறந்தது. என் பொண்ணுக்கு 26 வயசு, 24 வயசுல கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். அந்த பொண்ணுக்கு 25 வயசுல புள்ள பிறந்தது. கையில் ஒரு 3-4 மாசம் குழந்தையோட இருக்கா. அவருக்கு இன்னொரு 3 வருஷம் 4 வருஷத்துல ரிட்டையர்மெண்ட் வந்துடும். எனக்கு விடுதலை வேணும். என்ன பண்ணார் உன் வீட்டுக்காரரு, உனக்கு விடுதலை வேணும், கவுன்சிலிங். என்ன சொன்னா தெரியுமா அந்த அம்மா? சொல்லட்டுமா? அடிக்கிறாரா? இல்லை. வேற ஏதாவது எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்? இல்லை. உன்னை சந்தேகப்படுறாரா? இல்லை. செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் இருக்கா? இல்லை. சம்பாதிக்கிறதெல்லாம் யாருக்கோ போய் கொடுத்துறாரா? அம்மா வீட்டுக்கு கொடுத்துறாரா? இல்லை. எல்லாத்தையும் தான் பேர்லயே வச்சுக்கிறாரா? இல்லை. பின்ன எதுக்குமா? கெட்டவனா? குடிக்கிறானா? சிகரெட் பிடிக்கிறானா? இல்லை. பின்ன என்னத்துக்கு டிவோர்ஸ் கேட்கிற? போதும். என்னம்மா இப்படி சொன்னாலாம் கிடைக்காதுமா, காரணத்தை சொல்லு. அவ சொன்னாங்க ஒரு காரணம்.
சொல்லட்டுமா? ஒருத்தர் பயந்து போய் கேட்க, என்ன சொல்ல போறியோ? அவர் என்ன பண்ணுவார்? அவர் கவர்மெண்ட் ஆஃபீஸர். அவருக்கு 58 வயசு, இன்னும் 2 வருஷம் இருக்கு ரிட்டையர்மெண்ட்டுக்கு. அவர் என்ன பண்ணுவாரா, கவர்மெண்ட் ஆஃபீஸ் எங்க இருக்குதோ அதுக்கு 4-5 தெரு தள்ளியோ அல்லது பக்கத்துலயோ வீடு பார்த்துருவாராம். காலைல 4:30 மணிக்கு எந்திரிப்பாராம். வாக்கிங் போயிட்டு வரும்போதே பசும்பால், கீரை, காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்துருவாராம். ஃப்ரெஷ்ஷாக பாலில் டீ போட்டு கொடுக்கணுமா, காஃபி போட்டு கொடுக்கணுமா, ஃபில்டர். அப்புறமா இட்லி தோசை ஏதாவது ஒன்று சுடணும், அதுக்கு ஃப்ரெஷ்ஷாக 3 சட்னி வைக்கணுமா, தேசிய கொடி மாதிரி. சரியா? 3 கலர்ல வச்சுட்டு அதுக்கப்புறமா 11 மணிக்கு டீ டைம் கூட வீட்டுக்கு வந்துருவாராம். ஒரு டீ ஒரு சுண்டல் ஏதாவது வைக்கணுமா. சாப்பிட்டுட்டு கரெக்டா போய் 1:30 மணிக்கு வந்துருவாராம். 2 பொரியல், ஒரு கூட்டு, ஒரு சாம்பார், ஒரு ரசம், மோர் சூடா சோறு போடணுமா. போட்டு போயிருவாராம். மறுபடியும் 3:30 மணிக்கு வந்துருவாராம். ஒரு சுண்டலோ ஒரு காஃபியோ வேணுமா. கரெக்டா 5:30 மணிக்கு வந்துருவாராம். காலையில வச்சது மத்தியானம் சாப்பிட மாட்டார், மத்தியானம் வச்சது நைட்டுக்கு சாப்பிட மாட்டாரு. நைட்ல ஃப்ரெஷ்ஷா டிஃபன் பண்ணி கொடுக்கணும். வீட்டுல கிரைண்டர் கிடையாது, வீட்டுல வந்து ஃப்ரிட்ஜு கிடையாது, எல்லாம் ஃப்ரெஷ்ஷா பண்ணி கொடுக்கணுமா. என்ன 27 வருஷம் வாழ்ந்ததே பெருசுங்கிறீங்களா? இந்த மாதிரி ஆன ஆள் போதுங்க எனக்குங்கிறாங்க அந்த அம்மா. குடும்பத்தில் ஒருவரை ஒருவர் இட்டு நிரப்பிக் கொள்வது தானே வாழ்க்கை என்பது. ஒருவரை ஒருத்தர் டார்ச்சர் பண்றதா, ஒருத்தர் மேல ஒருத்தர் உட்கார்ந்துக்கிறதா? நான் ஒரு வார்த்தையை சொல்லுகிறேன், கவனப்படுத்திக் கொள்ளுங்கள். எனக்கு தெரியாது உங்களுக்கு புரிகிறதா என்று நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன், உங்களுக்கு புரிந்து விட வேண்டும். கலீல் கிப்ரான் சொல்றான் இத, தீர்க்கதரிசிங்கிற புக்ல சொல்றான். ரொம்ப ஆழமான கருத்து, முடிந்தால் புரிந்து கொள்ளுங்கள். கணவன் மனைவி உறவு இருக்குல்ல, இந்த கணவன் மனைவி உறவு என்பது இரு கரைகளுக்கு இடையில் ஓடும் கடல் போன்றது. இரு கரைகளுக்கு இடையில் ஓடும் கடல் போன்றது. இருவரும் தங்கள் கோப்பைகளை நிரப்பிக் கொள்ளுங்கள், ஒரு கோப்பையில் 2 பேரும் குடிக்காதீர்கள். வீட்டுல போய் யோசிச்சுப்பார். ரொட்டியை பகிர்ந்து கொள்ளுங்கள், ஒரே ரொட்டியை உண்ணாதீர்கள். வீணை போல் இருங்கள், வீணையின் தந்திகள் தனித்தனியானது, ஆனால் இசைக்கப்படுகின்ற பொழுது அது ஒரே இசையை தருவது போல் தனித்திருங்கள், ஆனால் குடும்பத்தோடு சேர்ந்து இசையை எழுப்புகின்ற வீணையை போல் இணைந்து இருங்கள் என்று பேசுகிறார் கலீல் கிப்ரான். ஆழமான ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைத்திருக்கின்ற பொழுது அந்த ஆழமான வாய்ப்பை எப்படி பயன்படுத்திக் கொள்வது என்பதில் நீங்க ஒரே ஒரு விஷயம், எல்லார்கிட்டையும் அன்பா இருங்க, ஆனால் கற்றலில் இருங்கள். நான் காலையில கூட நாராயணன் சார் கிட்ட ஒரு விஷயத்தை சொன்னேன். நான் ஒரு 3 நிமிஷத்துல பேச்சு முடிக்கிறேன். நாராயணன் சார் கிட்ட ஒரு விஷயம் சொன்னேன். சில பேர் செய்யக்கூடிய காரியங்கள் தலைமுறைக்கு மிகப்பெரிய வரவாக போகுது.
நான் எங்க அப்பா சொன்னாருன்னு சொன்னேன்ல, மரணப்படுக்கையினப்போ அப்பா என்கிட்ட நிறைய வார்த்தை பேசுறார். 3 கவிதை சொன்னார், நிறைய அறிவுரை சொன்னார், அம்மாவை பார்த்துக்க சொன்னார், எல்லாம் பேசி என்கிட்ட தான் பேசினார், பேசிக்கிட்டே இருக்க, என் தங்கச்சிக்கிட்டையும் பேசினார், பேசிக்கிட்டே இருக்கார். அப்பா சொன்ன வார்த்தையில ரொம்ப முக்கியமான வார்த்தை என்ன தெரியுமா? காலத்திற்கு பயந்து கொள், அதன் இயல்பு எப்பொழுது மாறும் என்று உனக்கு தெரியாது. காலமே இரவு, காலமே பகல். இன்னைக்கு இருக்கிற மாதிரி நாளைக்கு இருக்க போறதில்லை. அந்த பயத்தோடு காலத்தை அணுகுங்கள் என்றார் அப்பா. அடுத்து சொன்னார், மாசி ने तारीख के वो दौर भी देखे हैं, तारीख ने माजी के वो दौर भी देखे हैं, लम्हों ने खता की थी, सदियों ने सजा पाई। அர்த்தம் என்ன தெரியுமா? மிகப்பெரிய காலத்தின் பேரேடு தனக்குள் ஒரு ரகசியத்தை பொத்தி வைத்திருக்கிறது. அது சொல்லும் ரகசியம் இதுதான், வினாடிகள் தான் தவறிழைக்கின்றன, தண்டனையோ யுகங்களுக்கு கிடைக்கிறது. அப்பா அப்பா, வினாடி தப்பு, வினாடி தப்பு. என்னை கொன்னுடுவேன்னு சொன்னான், அதுக்கு நான் கொன்னுட்டேன். ஒருத்தர் ஸ்டேட்மெண்ட். சின்ன பையன், 20 வயசு. யூடியூப்ல இதெல்லாம் வந்துகிட்டே இருக்கு, ரீல்ஸ்ல. வினாடிகளின் கோபத்தை அடக்கக்கூடியவன் யுகங்களை ஆள்கிறான். வினாடிகளில் டிசிஷன் எடுக்கின்ற பொழுது தள்ளி போடுங்க. முடிவெடுக்கிறதா இருந்தா தள்ளி போடுங்க, யோசிச்சு முடிவெடுங்க. யோசித்து முடிவெடுத்து ஒரு விஷயத்தை தள்ளி போடுகின்ற இயல்பு நமக்கு இருந்தால் நம் குழந்தைகளின் வருங்காலம் மிகச் சிறப்பாக இருக்கும். வாழ்க்கை நமக்கு ஒரு முறைதான் வருகிறது. அந்த ஒரு முறை வரக்கூடிய வாய்ப்பை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். எல்லோருக்கும் ஆசைதாங்க உலகத்தில் புகழ் பெற வேண்டும். நான் விழுப்புரம் புக் ஃபேர்ல பேசினேன். நிறைய பேர் செல்ஃபி எடுத்துக்கிறாங்க, நிறைய ஆக்ட்ரஸோட, நிறைய அரசியல் தலைவர்களோட, நிறைய பேரோட செல்ஃபி எடுத்துக்கிறாங்க. ஏன் எடுத்துக்கிறாங்க? ஏன் எடுத்துக்கிறாங்க? நாம சுயமரியாதை நாட்கள் தானே, தமிழ்நாட்டு மக்கள் தானே. நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லிட்டு போறேன். தோன்றி புகழோடு தோன்றுக, அகுதலின் தோன்றலின். ஸ்கிரீன்ல 2 பேர் வரீங்களா? அதுல ஒருத்தர் புகழ் பெற்றவர். அது ஏன் நீங்களா இருக்கக்கூடாது? நீங்க ஏன் யார் பக்கத்துலயும் போய் நிக்கணும்? யார் மாதிரியாவது ஆகணும்னா அவங்கள பார்த்து வச்சுக்கோங்க. நான் எப்பவுமே சொல்லுவேன், டிரைவர் இருக்காங்கல்ல, நமக்கு டிரைவர் வராங்கல்ல, அது புருஷனாக இருந்தாலும் சரி, டிரைவராக இருந்தாலும் சரி, ரெண்டே பேர் தான் நம்மளை டிரைவ் பண்ணுறவங்க, ரெண்டே பேர் தான். ஒன்று சல்லியன், ஒருத்தன் கிருஷ்ணன். விதிப்படி நமக்கு அவர்கள் அமைகிறார்கள்.
முக்கியமான நேரத்துல விட்டுட்டு போயிடுவானுங்க. கடைசி வரைக்கும் நின்று நம்மளை கரை சேர்த்துக்கிட்டு நம்மளை கரைச்சி விட்டுட்டு போயிடுவானுங்க. கிருஷ்ணன், நாம் கிருஷ்ணர்களாக இருப்போம். இந்த உலகத்திலேயே எவ்வளவு முடிகிறதோ கற்றுக்கொள்ளுங்கள். குழந்தைகளிடத்தில் பேசுகின்ற பொழுது கவனமான சொற்களை அந்த குழந்தை கிட்ட பேசுங்க. மனைவி கிட்ட பேசுகின்ற பொழுது மரியாதையுடன் பேசுங்கள். உங்களுடைய டோன்ல இருக்க எல்லா மேட்டரும். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரகசியத்தை சொல்லிட்டு போறேன். புருஷன் பொண்டாட்டி சண்டை போட்டுக்குவாங்கங்க, ஆச்சரியமா இருக்கும், ரத்த கலரியாயிடும். வெக்கமே இல்லாம அடுத்த நாளே பூ வச்சுக்கிட்டு டூ வீலர்ல டுர்ருன்னு ரெண்டும் போவோம். பார்த்துருக்கீங்களா? உங்களை எல்லாருக்கும் அறிவுரை, புருஷன் பொண்டாட்டி மேட்டர்ல தலையிடாதீங்க. அப்புறம் நாம தான் வெக்கப்பட்டு நிக்கணும், அதுங்க சேர்ந்து போயிடும். தலையிடவே இடாதீங்க. இன்னொரு விஷயம் சொல்லவா, லவ் பண்ணீங்கன்னா சட்டுன்னு கல்யாணம் பண்ணிடுங்க. கல்யாணம் பண்ணிடுங்க. நிச்சயதார்த்தம் பண்ணீங்கன்னா கல்யாணம் பண்ணிடுங்க. இந்த செல்போன்ல பேசிக்கிட்டே இருக்காதீங்க. லவ் கல்யாணம் வரைக்கும் போறதில்லை, நிச்சயதார்த்தமே போறதில்லை. எதையும் பேசி தீர்த்து கொள்ளுங்கள், எழுதாதீர்கள், மெசேஜ் பண்ணாதீர்கள். இந்த ரெண்டு விரலை வெட்டி போட்டாதான் சரி. இல்ல பாஸ்வேர்டு வைக்குதுங்க போறோம். எம்மா, என் காலேஜ்ல ஒரு பொண்ணு ஆக்சிடென்ட் ஆகி கீழே விழுந்துருச்சு. ஓடி போய் பிடிச்சி செல்போனை எடுத்து பார்த்து அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணலான்னா ரத்த கலர்ல கிடக்குது கை காலெல்லாம். பாஸ்வேர்ட் சொல்லுடா இப்படிங்குதுங்க. ஏய் அப்பாவை கூப்பிடணும், கொடுக்க சொல்லுது போனை. போட்டுச்சு பாருங்க ஒரு பாஸ்வேர்டு. சூன்யம் வைக்கிறதுக்கு ஒரு சக்கரம் வைப்பாங்க தெரியுமா, W போட்டு Z போட்டு T போட்டு அதுக்கு மேல ஒரு புள்ளி வச்சு என்னமோ நானும் பார்த்து கத்துக்கலான்னு பார்க்குறேன். PhD வெங்காய பச்சடி தயிர் பச்சடி எல்லாம் படிச்சிருக்கேன். அவ்வளோ கள்ளத்தனம், அவ்வளோ கள்ளத்தனத்தோடு இருக்கும்போது எதை சாதிக்க முடியும்? துரியோதனனுக்கு எதுக்கு தொடல அடிச்சா உயிர் போகும்? அந்த இடத்தை தான் அவன் அம்மா கிட்ட இருந்து மறைச்சான். அம்மா கிட்ட இருந்து அப்பா கிட்ட இருந்து ஆசிரியர்களிடம் இருந்து எதை மறைக்கிறோமோ அது அந்த குழந்தைகளுக்கு பேராபத்தாக முடியும் என்று சொல்லித்தாங்க. மகாபாரதத்தை இப்படிதான் சொல்லித்தரணும். பாரதியின் பாடல்களை எப்படி சொல்லித்தாங்க, பர்வீன் சுல்தானாவின் பேச்சை எப்படி சொல்லித்தாருங்கள். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நான் ஒன்னும் பெரிய ராட்சசத்தனமான பேச்சாளர்லாம் கிடையாது. சிட்டுக்குருவி தான், சிட்டுக்குருவி தான். இப்படி விரிச்சு பார்த்தேன், சிறகு விரியுது. விரிச்சு விரிச்சு பார்த்தா நல்லா விரியுது. விரிக்க விரிக்க தெரிந்து கொண்டேன், சிட்டுக்குருவி இல்லை, நான் ராஜாளி என்று.
வானத்துல விரிந்து பறக்க ஆரம்பிச்சேன். உங்கள் குழந்தைகளினுடைய சிறகுகளும் சிறியதாகத்தான் இருக்கும். குஞ்சுகள் விரிக்க அனுமதியுங்கள், விரியட்டும், கண்காணியுங்கள். சிறகு விரித்து பறக்கக்கூடிய ராஜாளியாக அந்த குழந்தைகள் வரட்டும். இந்த உலகத்திற்கு முன்மாதிரியாக பேரன்பும் பெரும் கருணையும் பேரறிவும் கொண்டு இந்த உலகத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு ஜீவனாக வளரக்கூடியது உங்கள் வீட்டில் இருக்கலாம். அவர்களை பாதுகாப்பதற்காகத்தான் இயற்கை அவர்களை உங்களிடத்தில் ஒப்படைத்திருக்கிறது. அவர்களை கவனமாக வளர்த்து தர வேண்டிய பொறுப்பு உங்களுடையது. வளர்த்து தருவீர்கள் என்கின்ற நம்பிக்கையோடு உங்கள் அத்துணை பேருக்கும் வாழ்த்துக்களை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
பயனில பல்லார்முன் சொல்லல் நயனில நட்டார்கட் செய்தலிர் ரீது முயூவ விளக்க உரை. பலர் முன்னே பயனில்லாத சொற்களைச் சொல்லுதல் நண்பரிடத்தில் அறம் இல்லா செயல்களைச் செய்தலை விட தீமையானதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் பலருக்கும் முன்னே பயனற்ற சொற்களைச் சொல்வது நண்பர்களுக்கு தீமை செய்வதைக் காட்டிலும் கொடியது. கலைஞர் விளக்க உரை. பலர் முன் பயனில்லாத சொற்களைக் கூறுவது நட்புக்கு மாறாகச் செயல்படுவதைக் காட்டிலும் தீமையுடையதாகும். பயனில பல்லார் முன் சொல்லல் நயனில நட்டார்கட் செய்தலிர் ரீது முயூவ விளக்க உரை. பலர் முன்னே பயனில்லாத சொற்களைச் சொல்லுதல் நண்பரிடத்தில் அறம் இல்லா செயல்களைச் செய்தலை விட தீமையானதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் பலருக்கும் முன்னே பயனற்ற சொற்களைச் சொல்வது நண்பர்களுக்கு தீமை செய்வதைக் காட்டிலும் கொடியது. கலைஞர் விளக்க உரை. பலர் முன் பயனில்லாத சொற்களைக் கூறுவது நட்புக்கு மாறாகச் செயல்படுவதைக் காட்டிலும் தீமையுடையதாகும். பயனில பல்லார் முன் சொல்லல் நயனில நட்டார்கட் செய்தலிர் ரீது முயூவ விளக்க உரை. பலர் முன்னே பயனில்லாத சொற்களைச் சொல்லுதல் நண்பரிடத்தில் அறம் இல்லா செயல்களைச் செய்தலை விட தீமையானதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் பலருக்கும் முன்னே பயனற்ற சொற்களைச் சொல்வது நண்பர்களுக்கு தீமை செய்வதைக் காட்டிலும் கொடியது. கலைஞர் விளக்க உரை. பலர் முன் பயனில்லாத சொற்களைக் கூறுவது நட்புக்கு மாறாகச் செயல்படுவதைக் காட்டிலும் தீமையுடையதாகும். பயனில பல்லார் முன் சொல்லல் நயனில நட்டார்கட் செய்தலிர் ரீது முயூவ விளக்க உரை. பலர் முன்னே பயனில்லாத சொற்களைச் சொல்லுதல் நண்பரிடத்தில் அறம் இல்லா செயல்களைச் செய்தலை விட தீமையானதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் பலருக்கும் முன்னே பயனற்ற சொற்களைச் சொல்வது நண்பர்களுக்கு தீமை செய்வதைக் காட்டிலும் கொடியது. கலைஞர் விளக்க உரை. பலர் முன் பயனில்லாத சொற்களைக் கூறுவது நட்புக்கு மாறாகச் செயல்படுவதைக் காட்டிலும் தீமையுடையதாகும். பயனில பல்லார் முன் சொல்லல் நயனில நட்டார்கட் செய்தலிர் ரீது முயூவ விளக்க உரை. பலர் முன்னே பயனில்லாத சொற்களைச் சொல்லுதல் நண்பரிடத்தில் அறம் இல்லா செயல்களைச் செய்தலை விட தீமையானதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் பலருக்கும் முன்னே பயனற்ற சொற்களைச் சொல்வது நண்பர்களுக்கு தீமை செய்வதைக் காட்டிலும் கொடியது.
கலைஞர் விளக்க உரை. பலர் முன் பயனில்லாத சொற்களைக் கூறுவது நட்புக்கு மாறாகச் செயல்படுவதைக் காட்டிலும் தீமையுடையதாகும்.